புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 41 தொடக்கம் 50. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலைவாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். சிந்தனை. பெரியவர் எனப்படுபவர் எத்தகைய துன்பப்பட்டாலும் அவர் தன் நம்பிக்கையில் இருந்து விலக மாட்டார். ஆனால் சிறியவர் எனப்படுபவர் உள்ளத்தில் பெலமுடையவர் தடுமாறும் சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டிருப்பார் என்று திருஅவையின் தொடக்க தந்தையருள் ஒருவரான புனித பேர்டு கூறுவார். அதாவது சிறியவர் எனப்படுகின்றவர் நம்பிக்கையில் பலவீனமுள்ளவராகவும் அந்த நம்பிக்கையில் இருந்து விலகிச் செல்வதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருப்பவராகவும் இருப்பார்.
இத்தகைய நிலைகளிலே இருந்து போராடிக் கொண்டிருப்பவர்களை நினைத்து கொள்வோம். இப்படிப்பட்ட ஒருவர் ஒரு குடும்ப உறுப்பினராக இருந்து நம்பிக்கை செயல்பாடுகளை எப்போதும் கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பவராக இருக்கலாம். அல்லது எமக்கு தெரிந்த ஒருவர் கத்தோலிக்க நம்பிக்கையில் இருந்து வீழ்ச்சி அடைந்தவராக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களே சிறியவர்கள் என்று இயேசு குறிப்பிடுவதாக புனித பேர்டு கூறுகின்றார். நம்பிக்கை இல்லாதவராக இருக்கும் ஒருவரோடு, சந்தேகங்களையும் கருத்து முரண்பாடுகளையும் கொண்ட ஒருவரோடு, பகிரங்க பாவியாக இருக்கின்ற ஒருவரோடு நாங்கள் பழகும்போது அவரை விமர்சிப்பதற்கும் அவரோடு வாதாடுவதற்கும் அவரை கண்டனம் செய்வதற்குமான சோதனைகளில் நாம் விழ நேரிடலாம். இதுவே எமக்கு ஒரு போராட்டமாக இருந்தால் இயேசுவின் வார்த்தைகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நம்பிக்கையில் பலவீனமானவர்கள் பாவம் செய்வதற்கு நாம் காரணர்களாக மாறிவிடுகிறோம். மாறாக நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியது நிறைந்த நல்லொழுக்க வாழ்வை அவர்களுக்கு காட்ட வேண்டும். இதனை செய்ய தவறுகின்ற போது அவர்கள் பாவம் செய்ய நாங்கள் காரணர்களாக ஆகிவிடுகின்றோம். இதனை ஆழமாக நோக்கினால் பாவ வாழ்வோடு அல்லது பலவீனமான நம்பிக்கையோடு போராடுபவருள் பெரும்பாலானோர் சிறிதளவு நம்பிக்கை கொண்டிருக்கின்றனர். அவர்கள் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டுள்ளனர். ஆயினும் அவர்களுடைய நம்பிக்கை அவ்வப்போது ஆட்டம் காணக்கூடியதொன்றாகவே இருக்கும். இவர்களுக்கு நாம் நல்ல ஒழுக்க வாழ்வை, அதாவது பொறுமை, பரிவு, இரக்க வாழ்வை வாழ்ந்து காட்டி அவர்களுக்கு ஆதரவாக இல்லாத போது அவர்கள் இலகுவாக கடவுளிடம் இருந்து தூக்கி எறியப்படுவார்கள். உண்மையில் அடித்தளமிடப்படாத பரிவை நாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஒருவர் பாவத்தில் இருக்கும்போது நாம் அவருக்கு பரிவோ இரக்கமோ காட்டக்கூடாது. அவ்வாறு காட்டுவது இரக்கமும் அல்ல, பரிவும் அல்ல. நற்செய்தி உண்மைகளை நாம் ஒருபோதும் கைவிட்டு விட முடியாது. மாறாக மிகுந்த அன்போடு நற்செய்தி உண்மைகளை நம்பிக்கையில் பலவீனமாயிருக்கும் சிறியவர்களுக்கு நாம் கொடுக்க முன்வர வேண்டும். செபம். ஆண்டவரே, யாருக்கும் நாம் தடை கற்களாக இருந்து விடாதபடி எங்களை காத்து கொள்ளும். ஆமென்.